வணக்கம். TNPSC வினாவிடையில் இன்று நம்ம பார்க்க போகிற தகவல்கள் வந்து குப்தர்களின் சமூகமும் பொருளாதாரம் என்ற டாப்பிக்கில் சில தகவல்களை பார்க்கலாம். குறிப்பாக இந்த குப்தர்களின் சமூகமும் பொருளாதாரத்தில் நம்ம பார்க்க போகிறது வந்து பொருளாதாரத்தை பற்றிய தகவல்கள். காமந்தகரால் எழுதப்பட்ட நிதிசாரம் என்ற நூல், காமந்தகரால் எழுதப்பட்ட நிதிசாரம் என்ற நூல் கருவூலத்தின் முக்கியத்துவத்தை பற்றி குறிப்பிடுகிறது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. குறிப்பாக சமுத்திரகுப்தரின் படையெடுப்புகள் வந்து மிகப்பெரிய அளவு வருவாயை ஈட்டித் தரக்கூடியதாக இருந்தது. வருவாயின் உபரி தொகையானது முதலீடாக செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அரசின் மிக முக்கியமான வருவாய் நிலவரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அரசின் மிக முக்கியமான வருவாய் வந்து நிலவரியே அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. விவசாயிகளின் நிலை வந்து மிகவும் பரிதாப நிலையில் இருந்திருக்கு அப்படின்றாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனைத்து வரிகளுமே யார் செலுத்த வேண்டும் என்றால் விவசாயிகளே செலுத்த வேண்டும் என்ற கட்டாயத்திற்கு கட்டாயப்படுத்தப்பட்டிருக்காங்க. விவசாயிகள் வந்து கொத்தடிமைகளாக இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. கொத்தடிமைகளாக இருந்திருக்காங்க. சரிங்களா? அதை தொடர்ந்து பார்க்கும்போது பல்வேறு வரிகள் வந்து விதிக்கப்பட்டிருக்கு. அந்த வரிகளுடைய வகைகளை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சேத்ரா. சேத்ரா என்பது வந்து வேளாண்மைக்கு உகந்த நிலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. சேத்ரா என்பது வந்து வேளாண்மைக்கு உகந்த நிலங்கள். ரெண்டாவது வந்து கிலா. கிலா என்பது வந்து தரிச நிலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. மூணாவது வந்து அப்ரகாதா. இது வந்து வனம் அல்லது காட்டு நிலங்கள். வனம் அல்லது காட்டு நிலங்கள். நான்காவது வந்து வஸ்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வஸ்தி வந்து குடியிருப்புக்கு உகந்த நிலங்கள். குடியிருப்புக்கு உகந்த நிலங்கள் வஸ்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஐந்தாவதாக பார்க்கும்போது கபத சராகா. கபத சராகா என்பது வந்து மேய்ச்சல் நிலம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. சரிங்களா? இது இந்த நிலத்திற்கு ஏற்றவாறு பார்த்தீங்கன்னாக்கா வரிகள் வந்து விதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா வணிகமும் வர்த்தகமும். வணிகமும் வர்த்தகமும் என்ற டாப்பிக்கில் நம்ம செய்தியை பார்க்க போகிறோம். குறிப்பாக குப்தர்களின் பொருளாதார வளர்ச்சிக்கு வணிகம் வந்து மிகப்பெரிய துணை புரிந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வணிகர்களை வந்து ரெண்டு பிரிவாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து சிரேஸ்தி மற்றும் சார்த்தவாகா. சிரேஸ்தி மற்றும் சார்த்தவாகா. இவற்றில் சிரேஸ்தி என்பவர்கள் வந்து ஒரே இடத்தில் இருந்து வணிகம் செய்தவர்கள். சிரேஸ்தி என்பவர்கள் ஒரே இடத்திலிருந்து வணிகம் செய்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. சார்த்தவாகா அப்படின்றவங்க யார் அப்படின்னு பார்க்கும்போது இவங்க எருது பூட்டிய வண்டிகளை பயன்படுத்தி பல்வேறு இடங்களுக்கு சென்று வணிகம் செய்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வணிகத்தில் பார்க்கும்போது குறிப்பாக அன்றாட தேவைகளுக்கு உகந்த பொருட்களானது விற்பனை செய்யப்பட்டிருக்கு அப்படின்றாங்க. விலை உயர்ந்த பொருட்களும் பார்த்தீங்கன்னாக்கா ஆடம்பரமான பொருட்களும் வந்து அதிகமாக விற்பனை செய்யப்பட்டிருக்கு. குறிப்பாக மிளகு, தங்கம், செம்பு, இரும்பு, சரிங்களா? செம்பு, இரும்பு, அது மட்டும் இல்லாமல் குதிரைகள், யானைகள் இவையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா முக்கிய வணிகப் பொருட்களாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. குப்தர்களுடைய காலத்தில் வட்டிக்கு பணம் கொடுக்கும் முறை வந்து அதிகமாக நடைமுறையில் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. சரிங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வணிகம் சார்ந்த தகவல்கள் அப்படின்றாங்க. குறிப்பாக குப்தர்களுடைய காலத்தில் வந்து சாலைகள் வந்து நன்கு மேம்படுத்தப்பட்டிருக்கு. 4 சாலைகள் ஒன்று சேர்க்கக்கூடிய இடங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சிறந்த வணிக தலமாக வளர்ச்சி அடைந்திருக்கு அப்படின்றாங்க. அவ்வாறாக வணிகம் தலமாக வளர்ச்சி அடைந்த சில பகுதிகள் வந்து பாடலிபுத்திரம், உஜ்ஜயினி, வாரணாசி, மதுரா. பாடலிபுத்திரம், உஜ்ஜயினி, வாரணாசி, மதுரா உள்ளிட்ட நகரங்கள் வந்து குப்தர்களுடைய காலத்தில் வந்து சிறப்பு பெற்று விளங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா குறிப்பாக வணிகமும் வர்த்தகம் வந்து மிகப்பெரிய அளவில் பொருளாதாரத்தை ஈட்டி கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டும் நம்ம இங்கே பார்க்குறோம். அடுத்து பார்த்திங்கன்னா குப்தர்களுடைய காலத்தில் உலோகத் தொழில் வந்து ஒரு சிறப்புற்ற தொழிலாக இருந்திருக்கு அப்படின்றாங்க. சுரங்கத் தொழில் வந்து நன்கு வளர்ச்சி அடைந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. சரிங்களா? இதிலே இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த வர்த்தகத்தில் குறிப்பாக துறைமுகங்கள் என்பது அப்படின்றது வந்து உங்களுக்கு தெரியும், கடற்கரை ஓரமாக காணப்படுகின்றது. குப்தர்களுடைய காலத்தில் மேற்கு கடற்கரையில் இருந்த துறைமுகங்கள் பார்த்தீங்கன்னாக்கா குறிப்பாக கல்யாண், இது வந்து மகாராஷ்டிரா மாநிலத்திலையும், அடுத்து பார்த்தீங்கன்னா மங்களூர் வந்து கர்நாடக மாநிலத்திலையும், இதை தொடர்ந்து பார்க்கும்போது மலபார் வந்து கேரள மாநிலத்திலையும் பண்டைய காலங்களில் மேற்கு கடற்கரையில் காணப்பட்ட துறைமுகங்கள் மூலமாகவும் வணிகம் நடைபெற்றிருக்கு அப்படின்றாங்க. கிழக்கு பகுதியில் பார்க்கும்போது வங்காளத்திலிருந்து தாமிரலிப்தி என்ற துறைமுகம் வரை பார்த்தீங்கன்னாக்கா கிழக்கு கடற்கரை துறைமுகமாக இவங்களுடைய காலத்தில் இருந்திருக்கு அப்படின்றாங்க. அதை தொடர்ந்து உலோகம் சுரங்கத் தொழில் வந்து நன்கு வளர்ச்சி அடைந்திருக்கு அப்படின்றாங்க. சுரங்கத் தொழில் வளர்ச்சிக்கான முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எடுத்துக்காட்டாக இருப்பது சந்திரகுப்தர் அவர்களுடைய மெஹரோலி இரும்புத்தூண். மெஹரோலி இரும்புத்தூண் எங்கு உள்ளது அப்படின்னு பார்க்கும்போது டெல்லியில் இடம்பெற்றுள்ளது. அவ்வாறாக இடம்பெற்றுள்ள இந்த மெஹரோலி இரும்புத்தூண் பார்த்தீங்கன்னாக்கா இன்றளவும் வந்து துருப்பிடிக்காமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. சரிங்களா? இன்றளவும் துருப்பிடிக்காமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. இது எல்லாமே நான் பார்த்தீங்கன்னாக்கா குறிப்பாக நான் எந்த ஒரு விஷயத்தை 2 முறை சொல்லியிருக்கணும், அது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுதான் பார்த்தீங்கன்னாக்கா பொருளாதாரம் சார்ந்த தகவல்களாக நம்ம இங்கே பார்க்குறோம். குப்தர்களுடைய காலத்தில் பொருளாதாரம் எந்தெந்த வகைகள்லாம் வந்து வளர்ச்சி அடைந்திருக்கு அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? அதை தொடர்ந்து பார்க்கும்போது நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கக்கூடிய தகவல் வந்து சமூக வாழ்க்கை, அவங்களுடைய சமூக வாழ்க்கை எப்படி இருந்தது அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து வந்து நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? குப்தர்களுடைய காலம் பொற்காலம் என்பதற்கான தகவல்களை வந்து நான் அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே தொடர்ந்து கொடுத்துட்டே வரேன். இதில் உள்ள வளர்ச்சிகள் கொண்டு தான் பார்த்தீங்கன்னாக்கா குப்தர்கள் காலம் பொற்காலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதற்கு முன்னாடி வீடியோவை பார்க்கும்போது இதற்கு முன்னாடி வீடியோ வந்து நிர்வாக முறை பற்றி சொல்லியிருந்தோம். இந்த வீடியோவில் வந்து பொருளாதார வளர்ச்சி பற்றி சொல்லியிருக்கோம். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா சமூக வாழ்க்கையை பற்றி நான் குறிப்பிடுறேன். இந்த தகவல்கள் பிடிச்சிருந்தாலும் அது மட்டும் இல்லாமல் நோட்ஸ் எடுத்து எந்த நான் விஷயத்தை 2 முறை சொல்லியிருக்கேனோ அதை வந்து நோட்ஸ் எடுத்து படிங்க, நல்லா படிங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? கண்டிப்பாக இந்த தகவல்கள் அனைத்துமே வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா? அதனால் தொடர்ந்து வந்து நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.